செல்வம் பெருகணுமா? பணம் பெருகணுமா? திடீர் பணவரவு வேண்டுமா? ஆண்டுக்கு நான்கு முறை வரக்கூடிய ஒரு சக்தி மிக்க நாள் விஷ்ணுபதி புண்ணிய காலம் வரும் திங்கட்கிழமை வருகிறது. திங்கட்கிழமை காலை நாலு மணியிலிருந்து பதினோரு மணிக்குள்ள பெருமாள் கோயிலுக்கு கண்டிப்பாக போங்க. போகும்போது இருபத்தி ஏழு வெள்ளை நிற மலர்கள் எடுத்துட்டு போய் கொடிமரத்தையோ அல்லது மொத்த கோயிலையோ இருபத்தி ஏழு முறை வலம் வாருங்கள். வலம் வரும்போது சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் ஸ்ரீம் லலிதம் லம்போதரம். இந்த மந்திரத்தை சொல்லிட்டு ஒவ்வொரு முறையும் வலம் வரும்போது ஒரு மலரை எடுத்து பலிபீடத்தில் வைக்கணும். அப்படி இருபத்தி ஏழு முறை வலம் வந்துட்டு அதற்கப்புறம் சாஷ்டாங்கமாக விழுந்து பெருமாளே நீயே அனைத்தும், நீயே என் வாழ்க்கையில் அற்புதத்தை ஏற்படுத்தி தருவாயின்னு வேண்டிட்டு கருடாழ்வார்கிட்ட முன்னாடி போய் நின்று உங்களோட செல்வ வேண்டுதல், பண வேண்டுதலை எல்லாம் மனமாற கூறி அவருக்கு நன்றி தெரிவிச்சுட்டு பெருமாளை திருவடியை பார்த்து, மார்பில் இருக்கக்கூடிய மகாலட்சுமியை பார்த்து, பெருமாளோட சிரசை பார்த்து ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா அப்படின்னு மனமாற ஜபம் செஞ்சுட்டு கோயில் இருக்கக்கூடிய மற்ற தெய்வங்களை எல்லாம் வணங்கிட்டு கோயில் இருக்கக்கூடிய தலவிருட்சத்துக்கு பக்கத்துலேயோ கொடிமரத்துக்கு பக்கத்துலேயோ உட்கார்ந்து இருபத்தி ஏழு முறை இருபத்தி ஏழு முறை ஓம் ஸ்ரீம் லலிதம் லம்போதரம் ஓம் நமோ நாராயணா சொல்லிட்டு கோயிலுக்கு கொடுக்கக்கூடிய துளசியை சாப்பிட்டுட்டு இந்த வழிபாட்டை செய்து வாருங்கள். சக்தி மிக்க மறைக்கப்பட்ட ஒரு செல்வ ஆகர்ஷண நாள் தான் விஷ்ணுபதி புண்ணிய காலம். வரும் திங்கட்கிழமை வருகிறது. நமது அன்பர்களும் நண்பர்களும் பயன்படுத்தி வளம் பெற வேண்டும் என பிரார்த்திக்கின்றேன். யார் இதை செய்ய போறீங்க? நாராயணான்னு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.